சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் புரிந்துள்ளார் இவற்றில் குறிப்பிடும்படியாக சொல்லப்படுவது அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் சிவன் மதுரையில்தான் நிகழ்த்தியுள்ளதாக திருவிளையாடல் புராணம் சொல்கிறது இதில் மிக சில மட்டுமே அனைவரும் அறிந்த கதையாக உள்ளது பல திருவிளையாடல்களும் அதற்கு பின் உள்ள கதைகளும் தெரியாது தனது பக்தை ஒருவருக்காக சாட்சி சொல்வதற்காக சிவலிங்கமே கும்பகோணம் அருகில் உள்ள ஊரில் இருந்து மதுரைக்கு வந்துள்ளது இதுவும் ஈசனின் திருவிளையாடல்களில் ஒரு கதையாக சொல்லப்படுகிறது இந்த கதை நிஜமாகவே நடந்தது என்பதற்காக இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் கும்பகோணம் அருகில் உள்ள கோவிலிலும் உள்ளது எத்தனையோ திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார் இந்த திருவிளையாடல்கள் பற்றி பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் என்னும் நூலில் சொல்லியுள்ளார் இப்படி ஒரு திருவிளையாடலா அது என்ன சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை என தேடி பார்த்தால் இதற்கும் விடை திருவிளையாடல் புராணத்திலேயே உள்ளது அறுபத்தி நாலாவது திருவிளையாடலாக வணிகப்பெண் ஒருத்திக்காக சாட்சி சொல்வதற்கு சிவலிங்கம் வன்னிமரம் கிணறு ஆகியவற்றை ஈசன் வர செய்துள்ளார் காவேரி பூம்பத்தினத்தை சேர்ந்த வணிகன் குப்தன் இவன் மதுரையை சேர்ந்த பெண் ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார் காவேரி பூம்பத்தினத்தில் வாழ்ந்த அரதனகுப்டனின் தங்கைக்கும் அவரது கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியை அரதன அரதனகுப்தனுக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை அரதன குப்தனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி இருப்பதால் தங்களின் ஆசையை எப்படி சொல்வது என தெரியாமல் தயக்கத்துடன் இருந்தனர் எதிர்பாராத விதமாக குப்தனின் தங்கையும் அவரது கணவரும் இறந்துவிட்டதாக காவேரி பூம்பத்தினத்தில் இருந்து தகவல் வந்தது இதனால் அரதனகுப்தன் உடனடியாக புறப்பட்டு காவேரி பூம்பட்டினம் சென்று தங்கையின் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்டார் மீண்டும் மதுரை திரும்ப நினைத்த அரதனகுப்டன் தாய் தந்தையை இழந்து தனியாக நின்ற ரத்னாவளியை தனியே விட்டு வர மனமில்லாமல் தன்னுடன் அழைத்து கொண்டு மதுரை புறப்பட்டான் அதில் பயம் என்ற இடத்தில் ஒரு புன்னைவனம் அங்கு ஒரு வன்னிமரம் அருகில் சிவலிங்கம் சற்று தள்ளி ஒரு கிணறு இருந்தது நேரமாகிவிட்டதால் இருவரும் அங்கேயே தங்கிவிட்டனர் காலையில் கண் விழித்தபோது அரதனகுப்தன் அசைவற்று கிடந்தான் இரவில் பாம்பு கடித்ததால் அவனது உயிர் பிரிந்திருந்தது இதனால் கதறி அழுதால் ரத்னாவளி தற்செயலாக அவ்வழியாக வந்த திருநான சம்பந்தர் அழுது கொண்டிருக்கும் ரத்னாவளியிடம் விபரம் கேட்க அவளும் நடந்தவற்றை கூறினான் அவளின் பரிதாப நிலை கண்டு இறக்கப்பட்ட திருநான சம்பந்தர் ஈசனிடம் முறையிடுகிறார் திருநான சம்பந்தரின் வேண்டுகோளை ஏற்று அரதனகுப்தனுக்கு உயிரை மீட்டுத் தருகிறார் சிவபெருமான் தன்னை வணங்கிய அரதன அரதனகுப்தனிடம் ஈசனுக்கு முன்பாக வைத்து இந்த பெண்ணுக்கு தாலி கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்து செல் என சொல்கிறார் உயிரை மீட்டுத்தர உடவியவர் என்பதால் திருநானச்சம்மந்தரின் பேச்சை மறுக்காமல் அரதன குப்டனும் ரத்னாவளியை திருமணம் செய்து கொண்டார் இவர்களின் திருமணத்திற்கு அங்கிருந்த வன்னிமரம் கிணறு சிவலிங்கம் மட்டுமே இருவரும் திருமணம் முடிந்த கையோடு மதுரை வந்தனர் தனது கணவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து அழைத்து வந்திருப்பதை கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவியிடம் ரத்னாவளி நடந்த விவரங்களை எடுத்துச் சொன்னார் உள்ளது உள்ளபடி சொல்லியும் முதல் மனைவி அதை நம்ப மறுத்துவித்தார் இந்த வழக்கு அரசனிடம் சென்றது திருமணம் நடந்ததற்கு யார் சாட்சி என கேட்கப்பட்டது மனிதர்கள் யாரும் சாட்சி இல்லை சிலிங்கமும் வன்னி மரமும் கிணறும் தான் சாட்சி என அப்பாவியாக கூறினாள் இதை கேட்டு அனைவரும் சிரித்தனர் முதல் மனைவியும் கேலியாக அப்போ அந்த சிவலிங்கமே இங்கு வந்து சாட்சி சொல்லுமா என கேட்டார் சபையில் கூடியிருந்தவர்களும் சிரித்தனர் சபையில் கூனிக்குறுகி போய் அழுதபடி நின்ற ரத்னாவளி அனைவரிடமும் அழுது புலம்பினாள் பேசியாக ஈசனே இது என்ன சோதனை இப்போது எனக்காக சாட்சி சொல்ல யார் வருவார்கள் இந்த அவப்பெயரை போக்கி என் தரப்பு நியாயத்தை எப்படி நிரூபிப்பேன் என பலத்த குரலில் கதறி அழுதாள் அப்போது இவர்களின் திருமணத்திற்கு நாங்கள் சாட்சி என ஒரு குரல் கேட்டது அனைவரும் திரும்பி பார்க்க அங்கு சிவலிங்கம் வன்னிமரம் கிணறு மூன்றும் சாட்சியாக வந்தன அப்போது அங்கு காட்சி தந்த ஈசன் இவர்களின் திருமணம் நடந்தது உண்மைதான் ரத்னாவளி திருமணத்திற்கு சாட்சியாக திருமணம் நடந்த இடமான திருப்புறம்பயத்தில் இருந்த பன்னிமரம் சிவலிங்கம் கிணறு இவை மூன்றும் எனது சன்னதிக்கு ஈசானிய மூலையிலேயே சாட்சியாக இருக்கும் என சொல்லி மறைந்தார் இந்த திருவிளையாடல் நடந்ததற்கு சாட்சியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்றும் சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு வெளிப்பிரகாரத்தில் மூலையில் வன்னிமரம் கிணறு சிவலிங்கம் ஆகியவை உள்ளன அது மட்டுமல்ல கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் திருப்புறம்பயம் கோவிலில் இந்த சிவன் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி என்ற திருப்பெயராலேயே அழைக்கப்படுகிறார் கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் திருப்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி கோயில் உள்ளது